யாழ்ப்பாணம் சரவணை மேற்கை பிறப்பிடமாகவும் சுவிஸ் பாசல் நிட்லோஃபை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராசதுரை இளங்கோவன் அவர்கள் 4/1/2025 சனிக்கிழமை அன்று பாசலில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராசதுரை புனிதபதி தம்பதிகளின் பாசமிகு மகனும், காலம் சென்றவர்களான சுப்பிரமணியம் அன்னம்மா தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், இந்துமதி அவர்களின் ஆருயிர் கணவரும், அபிதன், அஜிதன், ராகிதன் ஆகியோரின் ஆருயிர் தந்தையும், மனோகரன், நீலாம்பரன் பரன், பகீரதன் பகி, வனஜா, தர்மவாசன் வாசன் ஆகியோரது பாசமிகு சகோதரரும், காலம் சென்ற சிவபாலன், தவபாலன், சுமதி, ஜெயமதி, கோபாலகிருஷ்ணன், பார்த்தீபன், யோகேஸ்வரி, வதனி, வினோதினி, சபேசன், தாமரை செல்வி ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், அபித், அபிஷேக், அபிஷன், ஆருசன், பிரியங்கா, சாஜித், ஆதித் ஆகியோரின் பாசமிகு சித்தப்பாவும், விஷால், அபிஷா, ஆதவன், ஆதவி ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், வேளருவி, வர்ஷிகா, வினோஜ், தர்ஷிகா, தனுஜன், ராகுல், விஸ்வன், சாதனா, பாருஷன், மகிஷா, அனீஷன் ஆகியோரின் பாசமிகு மாமாவும், கயேந்தினி அவர்களின் பாசமிகு சின்ன மாமாவும், யாதவ் அவர்களின் ஆசை சின்னப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.